வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நம்ம அறிவியல் பயணம் உங்கள் உடலுக்குள்ளேயே நடக்கப் போகுது. நம்ம உடல் ஒரு அதிசய இயந்திரம். அதுல எல்லாமே ஒரு விஞ்ஞான மாயம்தான். இந்த பாகத்துல நாம் பார்க்க போகிறோம், மூளை எப்படி வேலை செய்கிறது, உணவு ஜீரணமாகிற வழி என்ன, நம்ம தசைகள் எப்படி இயக்கமடைகிறது, எலும்புகள் எப்படி பாதுகாப்பு செய்கின்றன, நரம்பு வழியாக தகவல் எப்படி செல்லுகிறது. மூளை, பிரெயின். மூளைதான் நம்ம முக்கிய கட்டுப்பாடு நிலையம். அதில்தான் நினைவு, யோசனை, இயக்கம், உணர்ச்சி அனைத்தும் உருவாகின்றன. மூளை மூன்று பகுதிகள். ஒன்று, முதுகுத்தண்டு, பிரெயின் ஸ்டெம். உயிர் மூச்சு, இருதய துடிப்பு, தானாக நடக்கும் செயல்கள். இரண்டு, முகப்படலம், செரிப்ரம். நினைவு, பேசுதல், சிந்தனை. 1, சிறுதிமை, செரிபெல்லம். சீரான இயக்கம், சமநிலை. நம்ம மூளை ஒரு மின்னியல் மெஷின் போலவே தகவல்களை அனுப்புகிறது. நரம்பியல், நர்வஸ் சிஸ்டம். நம்ம உடலில் உள்ள நரம்புகள்தான் விவரங்களை எடுத்துச் செல்கின்ற சாலை. உதாரணம், நம்ம கையை சூடான தேநீரில் வைக்கிறோம். உடனே அதை கையை இழுக்கிறோம். எப்படி? நரம்பு தகவல்கள் மூளைக்கு சென்றுவிட்டு துடைப்போல் பதிலை கொடுக்கிறது. இதற்கு பெயர் ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன், தானாக ஏற்படும் செயல். உணவு விஞ்ஞானம், ஃபுட் சயின்ஸ். நீங்க சாப்பிடும் உணவு, அரிசி, பழம், காய்கறி, பால், இவை எல்லாமே நம்ம உடலுக்குள் ஒரு பயணம் செய்கின்றன. ஒன்று, வாய், தந்தம் நசைக்கும். குழாய், இசோஃபகஸ், கீழே அனுப்பும். 3, வயிறு, ஸ்டமக், அமிலம் மூலம் உருக்கல். 4, சிறிய குடல், ஸ்மால் இன்டெஸ்டைன், சத்துக்கள் உறிஞ்சல். 5, பெரிய குடல், கழிவுகளை வெளியேற்றல். அதுதான் ஜீரண முறை, டைஜஷன் ப்ராசஸ். தசைகள், மசில்ஸ். நம்ம கைகள், கால்கள், முகம் எல்லாம் தசைகள் கொண்டு வேலை செய்கின்றன. தசைகள் 20 வகைப்படும். இச்சை தசைகள், வாலண்டாரி, நம்மால் கட்டுப்படுத்தப்படும். ஐச்சை தசைகள், இன்வாலண்டரி, தானாகவே இயங்கும். உதாரணம், இதயம். நீங்க உங்கள் விரலை அசைக்கிறீங்கன்னா அது தசையின் பயிற்சிதான். வீரர்கள், வீராங்கனைகள், ஓட்டம் போடுபவர்கள் அனைவரும் தசைகள் மீது பணி செய்கின்றனர். எலும்புக்கூடு, ஸ்கெலட்டன். நம்ம உடலை முருகா வைக்கும் அமைப்புதான் எலும்புக்கூடு. தலை, கை, கால், முதுகு எல்லாமே எலும்புகளால் கட்டமைக்கப்பட்டவை. மொத்தம் எத்தனை எலும்புகள் இருக்குன்னு தெரியுமா? 206 எலும்புகள். வயதில் குழந்தைகள் 300 எலும்புகள். அவை ஒன்றாக இணைந்து இரண்டு சிக்கிர ஆகின்றன. எலும்புகள் நம்மை நிலைநிறுத்தும், உடலை ஒப்பிடும், உட்புற உறுப்புகளை பாதுகாக்கும். தான் சோதனை, try it yourself. 1 point தசை சோதனை. உங்கள் கையை வளைத்து டைட் பண்ணுங்க. உங்கள் முச்சிகளை, மசில், தொட்டு பாருங்க. அது கெட்டியாக இருக்குமா?
2. மூளை, கண், கை ஒத்துழைப்பு. ஒரு பந்தை உங்கள் கையால் தூக்கி பிடிங்க. அது மூளை, கண், கை, தசை பிடிப்பு. நீ சுவை சோதனை. பச்சை, காரம், புளிப்பு, இனிப்பு உணவுகளை சாப்பிடுங்கள். நாக்கில் எந்த பகுதியில் என்ன சுவை உணர்கிறீர்கள்? அறிவியல் உறுதிமொழி பாகம் 7. என் உடல் ஒரு அறிவியல் உலகம். என் மூளை என் கண்கள் போல் வேலை செய்கிறது. என் நரம்புகள் தகவல்களை ஒலிக்கின்றன. உணவின் பயணத்தை கவனிக்கிறேன். நான் என் உடலை விரும்புகிறேன். முடிவுரை, கன்க்ளூஷன். இதுதான் நம்ம அறிவியல் மாயாஜாலம். பாகம் 7. உங்கள் உடலுக்குள் ஒவ்வொரு நொடியும் ஒரு விஞ்ஞான சக்தி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்த பாகத்தில் நாம் பார்த்துக் கொள்ளப் போகிறோம் விண்வெளி கிரகவியல், செயற்கைக்கோள் விண்கலம். அதுவரை நம்ம உடலை ஆர்வத்துடன் அனுபவிக்கலாம், அறிவியலாக அணுகலாம்.